இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி மூன்று முடிய. இயேசு ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த பிறகு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது. மேலும் எதிர்காற்று அடித்து கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர் வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெரும் காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும் போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து, உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே திருத்தூதர்கள் பேதுரு, பவுல் பேராலயங்களின் நேர்ந்தளிப்பை நாம் நினைவு கூறுகிறோம். ரோமை நகரில் புனித பேதுரு பேராலயம், புனித பவுல் பேராலயம், புனித யோவான் அதாவது லாத்திரன் பேராலயம், இன்னுமாக புனித மரியாள் பேராலயம் என்று நான்கு பேராலயங்கள் இருக்கின்றன. இன்றைய நாளிலே புனித பேதுரு, புனித பவுல் இவர்களுடைய இவர்களை பாதுகாவலராய் கொண்டிருக்கக்கூடிய பேராலயங்களின் நேர்ந்தளிப்பை நாம் நினைவு கூறுகிறோம். இவர்களுடைய கல்லறையின் மீது கட்டி எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த பேராலயங்கள் நமக்கு முக்கியமான ஒரு செய்தியை கொடுக்கிறது. ஆலயம் என்பது ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் சிறப்பாக உணரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. நம்முடைய ஊரிலும் ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் நாம் நுழைகிற பொழுது ஒரு வகையான அமைதி நமக்கு கிடைக்கிறது. உறவுகள் புதுப்பிக்கப்படுகின்றன. நம்முடைய தவறுகளை நாம் சரி செய்து கொள்வதற்கான ஒரு புனித இடமாக இந்த ஆலயங்கள் இருக்கின்றன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இன்று ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளில் கலந்து கொண்டு ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டிருக்கிறோம். அதற்காய் முதலிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல பவுலடியார் நமக்கு சொல்லித் தருகிறார், நீங்கள் கடவுளின் ஆலயம். நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய ஆலயமாக இருக்கிறோம். கடவுளுடைய பிரசன்னம் இருக்கும் இடத்திலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தீயவற்றிற்கு இடமில்லாமல் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிரசன்னம் நம் உடலில் இருக்க வேண்டும். அவருடைய ஆலயமாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய கோபங்கள், வெறுப்புகள், பகை உணர்வுகள் எல்லாவற்றையும் எடுத்து எறிந்துவிட்டு நம்முடைய இதயத்தை அன்பினால் நிரப்ப வேண்டும். ஆண்டவருடைய ஒளியினால் நிரப்ப வேண்டும். பல நேரங்களிலே நாம் நம்முடைய பலவீனங்களினால் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்க வேண்டிய இடத்தை நாம் சீரழித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே இந்த திருத்தூதர்களுடைய பேராலய நேர்ந்தளிப்பு விழாவிலே நாம் நம்மை சரி செய்து கொள்ளுவோம். அதே போல நாம் குடும்பமாக இணைந்து ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்து கொள்ளுவோம்.
நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு ஆலயத்தை காண்பித்தார்கள். ஆனால் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இன்று ஆலயத்தை காண்பிக்கிறோமா? அவர்களை அழைத்து செல்கிறோமா? நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய வளர்ப்பிலே எவ்வளவோ தியாகங்களை செய்கிறோம், அவர்களுக்காக எவ்வளவோ செலவு செய்கிறோம். ஆனால் ஆலயத்திற்கு, ஆலய காரியங்களுக்கு அவர்களை நாம் பரந்துபட்ட உள்ளத்தோடு அன்போடு அனுப்பி வைக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். இந்த நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபம் செய்கிறார். ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த பிறகு, அந்த ஒரு புதுமையை செய்த பிறகு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறை இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மேல் ஏறினார் என்று சொல்லப்படுகிறது. மலையின் உச்சி என்பது ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கும் இடம் என்று நம்பப்பட்டது. எனவேதான் ஆலயங்கள், கோபுரங்கள் உயர்ந்து நிற்கின்றன. ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய இடத்துல நாம் ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசுவே ஜெபம் செய்திருக்கிறாரே. அவர் இறைமகனாக இருந்த போதிலும் ஜெபிப்பவராக, ஜெப வீரராய் இருந்திருக்கிறாரே. திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்கிற பொழுது ஜெபித்தார். புதுமைகளை செய்வதற்கு முன்பாக ஜெபித்தார். இன்னுமாக வேதனை காலத்திலே சிறப்பாக ஜெபம் செய்தார் என்றெல்லாம் இயேசுவை, அவருடைய ஜெபத்தை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். நாமும் ஜெபிப்பவர்களாயிருப்போம், ஜெபம் செய்வோம். அதே போல நாம் ஜெப வீரராய் இருக்கிற பொழுது, நாம் ஜெபம் செய்கிற பொழுது கடல் மீது நடக்கும்படியான அருளை, ஆசீர்வாதத்தை கடவுள் நமக்கு இலவசமாய் கொடுக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடல் மீது நடந்து வந்தார் என்றால் அவர் தீமைகளை மிதித்து போட்டுவிட்டு துணிவோடு நடந்து வருகிறார். தீமையை வென்றவராய் இருக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே சவால்களை வெற்றி கொள்ள வேண்டுமா? நம்முடைய பெரும் துன்பங்களை நாம் கடந்து வர வேண்டுமா? ஜெபம் செய்பவராய் இருக்க வேண்டும். ஜெபத்தின் வழியாய் ஆண்டவர் நமக்கு ஆற்றலை கொடுக்கிறார், வலிமையை கொடுக்கிறார். எனவே அதிலிருந்து நம்முடைய துன்ப துயரங்களை நாம் கடந்து வர, துன்ப துயரங்களை கடந்து நாம் வெற்றியை நோக்கி பயணிக்க இந்த ஜெபம் உதவியாய் இருக்கிறது. பேதுருவை போல நாமும் ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் என்று சொல்லி கூப்பிடுகிற பொழுது, அந்த துயரமான வேளையிலே நாம் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் ஓடோடி வந்து நம்மை கை தூக்கி விடுவார். எனவே அந்த ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போம். வீட்டில் ஜெபிப்போம், ஆலயத்திற்கு சென்று ஜெபிப்போம். போக்கிலும் வரு வருகையிலும் போகையிலும் வருகையிலும் நாம் ஜெபம் செய்பவராய் இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை, நம் குடும்பத்தை ஆசிர்வதிப்பார், காப்பாற்றுவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருக்கும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. புனித பேதுருவை பவுலை திருச்சபையின் தூண்களாய் கொடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். நீரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை உம்முடைய திருவுளத்தின்படி நிறைவேற்றி கொடுப்பீராக ஆண்டவரே. எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை இந்நேரம் வரை ஆசீர்வதித்து வருபவரே, நாங்கள் தொடர்ந்து ஜெபத்தில் நம்பிக்கை வைத்து இன்னுமாக ஆன்மீக காரியங்களை அக்கறை உள்ள பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் எங்களை நீர் உயர்த்தும். உம்மீது நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும் ஆண்டவரே. கடல் மீது நடந்து வந்த இயேசுவே, பேதுருவை கைதூக்கி விட்டு காப்பாற்றியவரே, இதோ இந்த நாளிலே நீரே எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையிலே புதுமை செய்வீராக. எங்களுடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. இதோ நாங்கள் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே எங்களை கைப்பிடித்து நீரே வழி நடத்துவீராக ஆண்டவரே. இந்த நாளிலே நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டும் எழுந்து நடக்கும்படியாய் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றுவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்தருளும் ஆண்டவரே. நாங்கள் குடும்பமாய் இணைந்து வீட்டிலே ஜெபிக்கவும், குடும்பமாய் இணைந்து ஆலயத்திற்கு செல்லவும் நல்ல ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீரே கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே உம்முடைய பிரசன்னத்தினால் வழி நடத்துவீராக. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு தேவையான பாதுகாப்பை தாரும். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் ஒவ்வொரு நாளும் வளரும்படியாய் செய்வீராக. தேர்விலும் வாழ்விலும் இவர்கள் வெற்றி பெறும்படியாய் செய்வீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் சிறப்பாக எங்கள் எங்கள் வீட்டில் நீர் பிரசன்னமாயிருந்தருளும். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களுக்கு ஆறுதலை தாரும். எங்களுடைய நம்பிக்கையை நீரே புதுப்பித்தருளும் ஆண்டவரே. என்னாலும் உம்மை சிக்கன பற்றி கொண்டு நாங்கள் பயணிக்கும்படியாய் ஆசீர்வதியும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. எங்களுடைய புதிய முயற்சிகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களிடம் இருக்கும் கோபம், வெறுப்பு, பகை உணர்வு, மன அழுத்தம், பயம் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு ஆண்டவருடைய அன்பினால் எங்கள் இதயத்தை நீர் நிரப்புவீராக. என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படி ஆசீர்வதியும். இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் சிறப்பாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
இவர்களுடைய கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவரே. இவர்கள் நம்பிக்கை வீண் போகாதபடியாக இன்றே இவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகியதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.